Hi friends, Thalapathy இப்போ நடிச்சிட்டு இருக்கிற jananayagan தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு நியூ ரெக்கார்டை கிரியேட் பண்ணிருக்கு. இது வரைக்கும் வேற எந்த தமிழ் படமும் பண்ணாத சாதனையை நம்ம தளபதியோட jananayagan பண்ணிருக்கு. jananayagan படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் 75 க்ரோர்ஸ்க்கு சேல்ஸ் ஆகி இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ரீஃபண்டபிள் அட்வான்ஸ் பேசிஸ்ல 75 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தோட வெளிநாட்டு உரிமை வியாபாரம் ஆகியிருக்கு. சமீபத்துல jananayagan படத்தோட first look and second look posters வந்ததுல இருந்து படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் அரசியல் படமா இல்ல பொழுதுபோக்கு படமா எதுவா இருந்தாலும் நிச்சயம் வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணுங்கிறது இது மூலமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனாலதான் ஓவர்சீஸ் ரைட்ஸ் ரெக்கார்ட் பிரேக்கிங் அமௌண்ட்டுக்கு சேல்ஸ் ஆகியிருக்கு. அடுத்ததா other states rights, OTT rights, theatrical ரைட்ஸ்னு எல்லாத்துலயும் jananayagan வேற லெவல்ல ரெக்கார்ட் பிரேக் பண்ண போகுது. சாதாரணமா thalapathy படம்னாலே அந்த படத்தோட பிசினஸ் வேற லெவல்ல ஆகும். jananayagan thalapathy நடிக்கிற லாஸ்ட் மூவிங்கிறதால அந்த படத்தோட வியாபாரம் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி தான் இருக்க போகுது. மொத்தத்துல Jananayagan all time record break movie ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே jananayagan படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் 75 க்ரோஸ்க்கு சேல்ஸ் ஆகியிருக்கு. அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய சாதனைகளை jananayagan பண்ண போகுது. இதை பத்தி நான் உங்க ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.